அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு மௌனத்தின் மொழியோ ஏராளம். மௌனத்தின் மொழியோ ஏராளம், மனதிற்கு அதுவும் தெரிந்திருக்கும். மௌனத்தின் மொழியோ ஏராளம், மனதிற்கு அதுவும் தெரிந்திருக்கும். தினமும் மௌனம் அனுசரித்து மனதை நாளும் நிலைநிறுத்து. மௌனம் என்னும் மொழி பேசி மனதின் குமுறலை அடக்கிவிடு. மௌனம் என்னும் மொழி பேசி மனதின் குமுறலை அடக்கிவிடு. கோபம் கொஞ்சம் குறைந்துவிடும், கொதிக்கும் மனமும் குளிர்ந்துவிடும். எரியும் தணலாய் வார்த்தை வந்தால் எதிர்த்து நாமும் குரல் கொடுத்தால், எரியும் தணலாய் வார்த்தை வந்தால் எதிர்த்து நாமும் குரல் கொடுத்தால் இன்னும் வார்த்தை தடித்துவிடும், இகழும் அளவிற்கு அது முடியும். பிடிக்கா ஒருவர் கூச்சலிட்டால் பெரிதாய் அவற்றை எடுக்காதே. பிடிக்கா ஒருவர் கூச்சலிட்டால் பெரிதாய் அவற்றை எடுக்காதே. மௌனத்துடனே கடந்து விட்டால் மனமும் நிம்மதி கொண்டு விடும். உன்னை வெறுக்கும் ஒரு சிலரும் நன்மை செய்யா வஞ்சகரும், உன்னை வெறுக்கும் ஒரு சிலரும் நன்மை செய்யா வஞ்சகரும் நடிக்கும் பழக்கம் கொண்டவரும் நானிலம் முழுதும் இருப்பவர்கள். நாடி வந்து பேசுகையில் நமக்கேன் வம்பு என்றுணர்ந்து, நாடி வந்து பேசுகையில் நமக்கேன் வம்பு என்றுணர்ந்து மௌனம் காத்து நடந்து கொண்டால் மனமும் மகிழும் அனுதினமும். மௌனம் காத்து நடந்து கொண்டால் மனமும் மகிழும் அனுதினமும். மௌனம் மொழியும் உனை காக்கும். மௌனத்தின் மொழியோ ஏராளம், மனதிற்கு அதுவும் தெரிந்திருக்கும். தினமும் மௌனம் அனுசரித்து மனதை நாளும் நிலைநிறுத்து. மௌனம் என்னும் மொழி பேசி மனதின் குமுறலை அடக்கிவிடு. கோபம் கொஞ்சம் குறைந்துவிடும், கொதிக்கும் மனமும் குளிர்ந்துவிடும். எரியும் தணலாய் வார்த்தை வந்தால் எதிர்த்து நாமும் குரல் கொடுத்தால் இன்னும் வார்த்தை தடித்துவிடும், இகழும் அளவிற்கு அது முடியும். பிடிக்கா ஒருவர் கூச்சலிட்டால் பெரிதாய் அவற்றை எடுக்காதே. மௌனத்துடனே கடந்து விட்டால் மனமும் நிம்மதி கொண்டுவிடும்.
உன்னை வெறுக்கும் ஒரு சிலரும் நன்மை செய்யா வஞ்சகரும் நடிக்கும் பழக்கம் கொண்டவரும் நானிலம் முழுதும் இருப்பவர்கள். நாடி வந்து பேசுகையில் நமக்கேன் வம்பு என்றுணர்ந்து மௌனம் காத்து நடந்து கொண்டால் மனமும் மகிழும் அனுதினமும். மௌனம் காத்து நடந்து கொண்டால் மனமும் மகிழும் அனுதினமும். மௌனம் மொழியும் உனை காக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.